Hello connecting channel people, நம்மளோட nethrun அவர்கள் இறந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டில் நடக்கிற நிறைய விஷயங்கள் மர்மங்களுக்குரிய விஷயங்களாகவும் நிறைய விஷயங்கள் சோசியல் மீடியாவுக்கு வெளிப்படையாக வந்து வெளிச்சத்துக்கு வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இப்போ முக்கியமான ஒரு மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நேத்ரனோட வீட்டுக்கு இப்போ அவர் இறந்ததுக்கப்புறம் வந்து ஒரு மூட்டை ஒன்று வந்திருக்கு. ஸோ அந்த மூட்டையில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. ஸோ அப்படி என்ன இருந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறேன் வாங்க. முதல் மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, nethrun அவர்களுக்கு வீட்டுக்கு வந்த மூட்டையில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவரோட பொன்னி சீரியலில் மூர்த்தி அப்படின்ற கதாபாத்திரம் நடிச்சிட்டு இருந்தார் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் அவர் வந்து இன்னும் நிறைய நாள் நீடிக்க நீடிச்சு நடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி தான் வந்து பிளான் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அவரோட ஃப்யூச்சர் காஸ்டியூம்ஸ், அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பாஸ்ட்டில் யூஸ் பண்ண காஸ்டியூம்ஸ், இப்போ கரண்ட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க காஸ்டியூம்ஸ்னு சொல்லி நிறைய எக்கச்சக்கமான வந்து அவருக்கான காஸ்டியூம்ஸ்லாம் வந்து அந்த இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் அந்த மூர்த்தி அப்படின்ற கதாபாத்திரம் என்ன மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் விஷயம் இருக்கும்ல, செயின் இல்லை மோதிரம் அப்படி இல்லைனா கண்ணாடி, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபஸ்ட்டே வந்து அரேஞ்ச் பண்ணி தான் வச்சுருந்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து இனிமேல் வந்து அது யூஸ் பண்ண முடியாது. அது அவருக்காகவே வாங்கினது, அவரோட சைஸில் அவரோட ஃபிட் சைஸில் எல்லாமே வந்து அவருக்காகவே வாங்கினது. ஸோ அதனால் வந்து அதை இனிமேல் யூஸ் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. ஸோ இப்போது அந்த எல்லா பொருட்களுக்குமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்னி சீரியல்லேருந்து ஒரு பேக்கிங்கில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு மூட்டையில் வந்து பேக் பண்ணி நான் அவங்களோட வீட்டுக்கு வந்து இப்போ அமுச்சு அமைச்சிருக்காங்களாம். இதை தீபா மேடம் வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுமே பார்த்துட்டு வந்து இதை பார்த்து ரொம்பவே கண் கலக்கி அழுதுருக்காங்க. இந்த மாதிரி வந்து அவர் இவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணி சீரியலில் வந்து இவ்வளோ வந்து மேஜரான ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருக்காரு, பட் இருந்துமே இப்போ வந்து இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே வந்து வருத்தத்துக்குரிய விஷயங்களாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்து நிறைய பேர் வந்து கண் கலங்கி அழவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொன்னி சீரியலில் இருந்தும் கூட இன்னொரு சீரியல்லே வந்து கமிட் ஆகவும் வந்து ரெடியாக இருந்திருக்காரு. ஸோ அந்த சீரியல்லையுமே அவர் வந்து அவருக்கு வந்து ஃபோட்டோலாம் வச்சு டெஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த லுக் டெஸ்ட்லாம் வந்து பண்ணும்போது அவர் வச்சு யூஸ் பண்ண நிறைய பொருட்கள், ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அங்கே யூஸ் பண்ண செட்லேயே யூஸ் பண்ண நிறைய பொருட்கள், அவங்க கூட நம்பரை யூஸ் பண்ண நிறைய மெமரிஸான பொருட்கள் எல்லாத்தையுமே அந்த மூட்டையில் இருந்திருக்கு. ஸோ அந்த மூட்டை தான் வந்து நம்மளோட தீபா மேடமோட வீட்டுக்கு வந்து சேர்ந்துருக்கு. இப்போ அதை பார்த்து எல்லாருமே ரொம்ப கண்கலங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூலி திரைப்படத்திற்காக அந்த ஷூட்டிங்காக நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ ஜெய்ப்பூருக்கு போயிட்டுருக்காரு அப்படின்ற மாதிரியும் தெரிய வந்திருக்கு. இது தொடர்பாக வந்து அவர் திடீர்னு சென்னை விமானம் விமான நிலையத்தில் வந்து கண் பண்ணப்பட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது சார் எங்கே சார் போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டர் கேட்க, இந்த மாதிரி கூலி படத்துக்காக வந்து ஜெய்ப்பூர் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படியா சூப்பர் சார், வாழ்த்துக்கள், அடுத்தடுத்து என்ன சார் அப்டேட் இருக்குது அப்படின்னும் போது, இன்னும் இன்ன படமே முடியல, அதுக்கடுத்து அடுத்த அப்டேட்னா எப்படி, இந்த படம் முடிக்கிட்டோம், நிறைய அப்டேட்ஸ் இருக்குது சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு என்ன பண்ணுறாருன்னா கிளம்பி போயிட்டார். திருவண்ணாமலையில் இந்த மாதிரி வந்து நிலச்சரிவால் நிறைய பேர் இறந்துட்டாங்க சார், ஒரு மூணு பேர். அதை பார்க்கும்போது என்ன நினைக்கிறீங்க அப்படின்போது, சத்தியமாக எனக்கு தெரியாதுங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, நான் வந்து பேசினா ஃப்ளைட்டை மிஸ் பண்ணுறோம், சாரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப அவசர அவசரமாக போயிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜெயிலர் டூவோட அப்டேட் வேறு வந்து அவரோட பர்த்டே அன்றைக்கி வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு போய் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்து மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பாய்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.